ஆயத்த ஆடை பிராய்லர் கோழி வளர்ப்பு விவசாயம் இந்த நான்கு தொழில்கள் தான் சிறப்பாக நடைபெறும் இடம் ஆனால் நன்றாக ஓடிக்கொண்டிருந்த வண்டியை பெட்ரோல் இல்லாமல் ஆக்கியது பெட்ரோல் விலை ஏற்றத்தினால் உலகெங்கும் கச்சா எண்ணெய் கம்மி விலைக்கு விற்றபோது தன் மக்களுக்கே லாபத்திற்கு விற்ற அரசு இவர்களுக்கு பெயர் ஒன்றிய அரசை தவிர மக்களுடன் ஒன்றாத அரசு ஜிஎஸ்டி கொங்கு மண்டலத்தை கொஞ்சம் அழித்து விட்டது என்றே நான் சொல்வேன் இல்லைங்க அப்படி இல்ல இல்லைங்கன்னு யாராவது இங்க ஒருத்தர் சொன்னா ஏதோ காரணத்துக்காக அப்படி சொல்றாங்க ஒருவேளை ஜிஎஸ்டி அற்புதமான ஒரு திட்டமாக இருந்தால் இங்கே ஓட்டு கேட்டு கொண்டு வரும் பிஜேபி ஏன் அந்த திட்டத்தை சொல்லி உங்களிடம் ஓட்டு கேட்க மாட்டேன் என்கிறார்கள் அற்புதமான திட்டம் இதை நாங்கள் தான் கொண்டு வந்தோம் ஓட்டு போடுங்கள் என்று நினைவுபடுத்தினால் ஆபத்து என்பதனால் அதை சொல்ல மாட்டார்கள் அவர்களுக்கே தெரியும் அது பெரிய ஒரு விபத்து என்று நான் அரசியலுக்கும் வருவதற்கு முன்னால் இந்த ஜிஎஸ்டி வரும்பொழுதே எதிர்குற குரல் கொடுத்தவன் சினிமா துறையை அது வெகுவாக பாதிக்கும் என்பதை அந்த தொழில் தெரிந்திருந்ததனால் நான் உணர்ந்தேன் முதன் முதலில் சொன்னேன் அப்பொழுது கோவத்தில் நான் பயன்படுத்திய வார்த்தை தான் இப்பதான் கிழக்கிண்டியா கம்பெனிக்காரனை வெளியேறுன்னு அனுப்பிச்சு வச்சான் நார்த் இந்தியா கம்பெனி வந்து படுத்துறாங்களே அப்படின்னு கோவப்பட்ட நான் இங்கே நீங்கள் எதிர்கொள்ளும் இங்கே இருக்கும் தொழில்கள் எதிர்கொள்ளும் எந்த பிரச்சனைகளை பற்றியும் மத்திய அரசுக்கு கவலை இல்லை வட மாநில தொழில் அதிபர்களுக்கு சலுகை மேல் சலுகை தந்து கொண்டிருக்கிறார்கள் இது நிஜம் இது நீங்கள் அறிந்த நிஜம் மறுபடியும் அடிக்கோடிட்டு காட்டுகிறேன் அவ்வளவுதான் திருப்பூர் போன்ற நகரங்கள் இங்கே பல்லடம் போன்ற நகரங்கள் உலக தரத்திற்கு முண்டி அடித்து கொண்டு பாய்ச்சலில் இருக்கும் பொழுது அதை பின்தள்ளியது பங்களாதேஷ் இப்பொழுது நம்மை முந்தி விட்டது அவங்களுக்கு அடக்க விலை பதினேழு நம்ம விட குறைவு பெட்ரோல் டீசல் விலை நம்மை விட குறைவு நிறைய சலுகைகள் சரி நம்ம சலுகைகளை தான் எடுத்துட்டாங்க அதோடு விட்டாங்களா இல்ல பங்களாதேஷ்ல இருந்து துணிமணியை இறக்குமதி செய்கிறார்கள் இது மக்களோடு ஒன்றிய அரசா ஒன்றாத அரசா நீங்களே சொல்லுங்கள் அதாவது நீங்க எந்தெந்த கடவுளர்களை நம்புகிறீர்களோ அதையெல்லாம் நம்புங்கள் ஆனால் வியாபாரத்தில் ஆங்கிலத்தில் சொல்வார்கள்

இவர்கள் செய்யும் சத்தியம் எனக்கு ஒரு கோபமும் இல்லை நல்லது நடக்கிற சாயல் தெரிஞ்சாலே நான் கையை தூக்கி பாராட்டுகள் சொல்லிடுவேன் அப்படித்தான் முதல்ல இவங்க பண மதிப்பீடை குறைக்கும் பொழுது கருப்பு பணத்தை எல்லாம் காணாத அடிச்சிருவாங்கன்னு நம்பி ஒரு பாராட்டு கடிதம் போட்டேன் ரெண்டே மாசத்துல அதை வாபஸ் வாங்க வண்டிதான் இந்தியாவின் ஜனத்தொகையில் பெண்கள் ஜனத்தொகையில் நாற்பத்தி மூன்று விழுக்காடு பர்சன்ட் தொழிற்சாலைகளில் வேலைக்கு போவார்கள் தமிழ் பெண்கள் இப்ப சொல்லுங்க திராவிட மாடல் நல்ல மாடலா இல்லையா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல உலக வல்லரசாக இந்தியா மாறும் என்று கொள்ளுகிறார்கள் இன்றைய நிலை முப்பத்தி அஞ்சு பர்சன்ட் குழந்தைகள் அரைப்பட்டணி மால் நியூட்ரிஷன் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில் அவர்கள் பலமான தசை வலுமிக்க தொழிலாளர்களாக வர வாய்ப்பு இருக்குமா என்பது யோசித்துத்தான் பார்க்க வேண்டும் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இன்றைய குழந்தைகள் வேலைக்கு தயாராகி விடுவார்கள் இதே அறைவயற்றுடன் எப்படி நீங்கள் வல்லரசாக முடியும் போர் வேகத்தில் இதை கவனிக்க தவறினால் நீங்கள் வல்லரசாக முடியாது இந்தியாவில் முப்பத்தைந்து பர்சன்ட் பர்சென்ட் அரை பட்டினி என்று சொல்லிக் கொண்டிருக்கும் இந்த நாட்டில் காலை உணவும் அழித்து உங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பும் ஒரு மாநிலம் மாண்புமிகு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மதிய உணர்வுடன் சேர்த்து காலை உணர்வையும் கொடுக்க தொழில் விட்டார் பணம் நிறைய இருக்கு கொடுப்போங்கிறதுக்காக இல்லை பணம் கொடுக்க வேண்டிய பணத்தையே அவங்க கொடுக்கல இருந்தாலும் திட்டங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன உங்க கூட செல்பி எடுக்கிறதுக்காக இப்ப நான் பேசுறதை நிறுத்தணுமா நீங்களே சொல்லுங்க அது நியாயமா இந்த சுயநலம் தான் நமக்கு வரி போட வைக்கிறது பணக்காரனுக்கு வரியை குறைக்க வைக்கிறது இங்கே இந்த திராவிட மாடலின் முதலீட்டாளர்கள் மாநாடு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இலவச பஸ் வசதி பெண்களுக்கு மாத ஊதியம் இல்லத்தரசிகளுக்கு என்று அடுக்கிக் கொண்டே போகலாம் இன்னொரு முறை திராவிட மாடலை கிண்டல் செய்யாதீர்கள் அதை உங்களையே நீங்கள் கேலி செய்வதாகும் தம்பி உதயநிலை ஸ்டாலின் அவர்கள் விளையாட்டுத்துறை வளர்ச்சிக்காக பல முன்னெடுப்புகளை செய்து கொண்டிருக்கிறார் எனக்கு தெரியும் உலக அரங்கில் தமிழை நிறுத்துவதற்கான தமிழ்நாட்டை நிறுத்துவதற்கான ஏற்பாடு தான் அது அது நடக்கும் யார் கண்டார்கள் இந்த வீதியில் இருந்து ஒரு ஒலிம்பிக் சாம்பியன் உருவாகலாம் இதையெல்லாம் மனதில் கொள்ளுங்கள் நான் சொன்னேனே வியாபாரத்தில் டிரஸ்ட் தான் முக்கியம் மூட நம்பிக்கை இவையெல்லாம் உதவாது பகுத்தறிந்து சிந்தியுங்கள் உதயசூரியன் சின்னத்தில் இவருக்கு ஓட்டு போடுங்கள் உங்கள் குரல் பாராளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டும் அப்படி ஒலித்தால் நாளை நமதாகும் நாளை நமதே